வெறும் 16 லட்ச ரூபாயில ஒரு சென்ட் இடத்துல இந்த வீட்டை கட்டியிருக்காங்க.
இந்த வீடியோவில் இந்த வீடை எப்படி கட்டிக்கிறாங்கன்னு முழுசா பார்க்க போகிறோம்.
குட்டியோண்டு இடத்துல வளைச்சு வளைச்சு கட்டியிருக்காரு ரூம் ரூமா.
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு மண்பானை. நம்மள்ட்ட நிறைய மண்பானை.
மண்பானையா உடச்சிருவேன், ஐயோ தெரியாமல் தூக்கிட்டேன்.
அடடா, இதுல ஒரு பால்கனியா?
ஆமாம், இங்கே ரெண்டு குளிக்கலாம், அருவியில் குளித்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். நல்ல மழை பெய்யும் போது.
100 வருஷம் பழமையான கண்ணாடி, பெல்ஜியம் கண்ணாடியா. அருமையா பிளான் பண்ணி கட்டியிருக்காரு.
அது
Hi guys, welcome to WFT Vlog. I'm Sampath and
Sivakannan. நான் இப்போ எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில இருக்கேன். நம்ம அஸ்வாக்ஜியோட எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீடியோல பார்த்துருப்பீங்க. இவர் வந்து புதுசா ஒரு வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கு ரொம்ப நாளா எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாரு. வீடு ஓப்பனிங் கூட எங்களால் வர முடியல. இன்னைக்கு தான் ஊருக்கு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு கையோட வந்திருக்கோம். 16 லட்ச ரூபாய்க்கு தாங்க இந்த வீட்டை கட்டினேன், வெறும் ஒரு சென்ட்லன்றாரு. ஏன் அப்படின்னா அஸ்வாக்ஜி ஆல்ரெடி இங்க தொண்டியில வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்
இப்போ நார்மலா நம்ம வீடு கட்டுறதுக்கும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க வீடு கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த 16 லட்ச ரூபாய்க்கு இந்த வீட்டை எப்படி கட்டினீங்கன்னு நம்ம மக்களுக்கு தெளிவாக சொல்லிடுங்க.
சொல்லிடுறோம், கண்டிப்பாக சொல்லிடுறோம்,
தெரியாதவங்க சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டுறதா இருந்தால் கூட கட்டிக்குப்பாங்க.
கண்டிப்பாக.
வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல வந்து நிலவு, இதை பற்றி நீங்கள் ஆரம்பிச்சிருங்க.
நில ஓகே, நிலம் வந்து ரெகுலராக வைக்கிறத விட 8 இன்ச்சு நிலம் வச்சுருக்கேன்.
ஆ, 8 இன்ச்சு நிலவா?
6 இன்ச்சு தான் பெரும்பாலும் வைப்பாங்க எல்லா வீட்லேயும் வச்சு. இதோட அகலம் பாருங்கள், 8 இன்ச்சு இவ்வளோ அகலம் இருக்குது.
ஓ சரி சரி.
சரியா? 8 இன்ச்சு நிலையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்குது. தேக்கு தான் அந்த நிலை, தேக்கு தான்.
தேக்கு தானா?
ஒரிஜினலை பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு தான் வந்து ஒரிஜினல் தேக்கு. ஆனால் அது இப்போ வர்றதில்லை, நிறைய பர்மா தேக்குன்னு சொல்லி விற்கிறாங்க.
சரி.
கானா தேக்குலேயே ஓரளவுக்கு மீடியம் குவாலிட்டி, கானா நாட்டிலேருந்து வர்றது.
என்ன காணா தேக்கா?
இதில் வந்து சிம்பிளாக டிசைன், இது வந்து ஆர்கிடெக்ட் டிசைன் சிம்பிளாக கொடுத்தாச்சு போடாமல் அப்படியே ட்ரெயினு.
இதில் நேச்சுரலாக இருக்கிறது அந்த மரத்தோட டிசைன் தான், அந்த கிரெயின்ஸு.
அதுக்கப்புறம் இந்த காவிங் வந்து சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன சின்ன கட்டை மட்டும் போட்டு அதோட விட்டாச்சு டோரை.
ஓகே.
சொன்னால் ஹால் வந்து 8.5க்கு 20 இங்கே ஆரம்பித்து இது வந்து 21 அடி ஆனாலும் 1.5 அடி முக்கால் முக்கால் சுவர் போயிடுச்சு.
ஆ சரி
அதனால் 20 அடி கிளியர். இங்கே ஆரம்பித்து அது வந்து 20 வரும்.
சரி.
8.5க்கு 20 ஹாலு. ஹால்லேயே ஒரு பெட்ரூம் வச்சாச்சு.
ஹால்லேயே ஒரு பெட்ரூம். ஓகே.
இது வந்து கீழே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா பெட்ரூம், அந்த பெட்ரூம் இது.
ஆமாம். ஓ ஓ
இதுக்கு வந்து 2 வென்டிலேஷன் வச்சுருக்கேன். இது ஒரு வென்டிலேஷன். இது வந்து நம்ம கொல்ல ஒரு சின்ன வாசல் ஒன்று விட்ருக்கோம் கிச்சனுக்கு நேராக வர்றதுக்கு. இதில் ஒரு சின்ன வென்டிலேஷன், இதுக்கு ஒரு ஜன்னல்.
Okay okay.
இது வந்து ரோடுக்குள்ளே ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் ஒன்று வச்சுருக்கேன்.
ஓ, ரோடுக்கான ஜன்னல்.
அங்கே ஒரு விண்டோ வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே
சரியா? விண்டோ ஃபுல்லாக யூபிவிசி விண்டோ.
ஓகே.
இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட்டு.
ஓ, இது அட்டாச் பாத்ரூம்.
ஆமாம்,
இது என்ன யானை தும்பிக்கி தூக்குன மாதிரி ஒன்று இருக்குது.
சவர் பேனல் ஜி. இது வந்து கொஞ்சம் பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியாக குளிக்கிறதுக்கு, சவர் மாதிரி குளிக்கிறதுக்கு.
ஆ. ஓ, 3.5க்கு 5.5 காம்பேக்டாக ரெடி பண்ணி வைக்கிறீங்க.
3.5க்கு 5.5. ஆமாம், சின்ன சைஸ் தான். ஆமாம்.
அடுத்தது எதை காட்டுறீங்க?
அடுத்து வந்து எனக்கு கிச்சன் போயிடுவோம். இப்போ போகிற வழியிலே சின்னதாக அங்கனக்குள்ளே டைனிங்க்கு கை கழுவுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு 7 இன்ச்சு அது மொத்தம்.
கிராண்டில் சின்னதாக வாஷ் பேசன். Okay okay. என்ன மாடல் கிச்சனா?
ஆமாம், மாடலர் கிச்சன் கொஞ்சம் பண்ணியிருக்கிறேன் இப்போது. ஆரம்பத்தில் பண்ணல, வீடு குடியேற நேரத்தில் பண்ணலை. இது வந்து அலுமினியம் ஜி.
ஓகே.
அலுமினியம்க்கு வந்து இது வந்து அக்ரலிக் ஷீட்டு. அக்ரலிக்னு சொன்னால் அது ஒரு பொதுவான ஒரு பிளாஸ்டிக் மெட்டலோட கலந்த ஒரு ஷீட் ஒன்று புதுசாக வந்திருக்கு.
ஆ, துரு பிடிக்காது.
தண்ணி பட்டாலும் துரு பிடிக்காது, பிளேவுட்டில் போட போகும்போது தண்ணி பட்டு ஊறி போயிடும், லைஃப் வராது.
ஓ,
இந்த இதில் போட்டோம்னா லைஃப் வரும், தண்ணி எவ்வளோ போட்டாலும் தொடச்சிக்கலாம். அந்த மாதிரி.
தெளிவாக அந்த ஃபீல் இருக்கிறனால தெளிவாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், அந்த மாதிரி இந்த மேலே சும்மா இந்த மாதிரி.
ஓ, கபர்டு சூப்பராக இந்த கிச்சனை யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்,
ஓ, இதான் நீங்கள் சொன்ன பேக் சைடு வழியா?
இங்கே ஓடிஎஸ் இது வந்து மேலேருந்து நம்மளுக்கு வந்து காற்று எப்படியே வரும். மொட்டை மாடியில் உள்ள காற்று வந்து இங்கே லைட்டாக உங்களுக்கு ஃபீல் ஆகும் பாருங்கள்.
ஜி, கிச்சனை காட்டிட்டீங்க.
கிச்சன் பார்த்தாச்சு. கிச்சன் சின்னதாக இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவு காம்பேக்ட் பண்ணி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ, நல்லா கம்பேக்டாக இருக்குது.
அப்படியே மாடிக்கு போயிடலாமா?
ஓகே ஓகே ஜி, வாங்க போயிடுவோம். மாடி என்ன இது, கிரானைட்டா டைல்ஸா ஜி?
டைல்ஸ் தான் ஜி, ஆன்டி ஸ்கிட்டு.
இதை பார்க்குற கிரானைட்.
கிரானைட்டில் வந்து நிறைய டைல் இப்போ வந்து நிறைய பிளேனாக போட்டுருவாங்க, அது தண்ணிலாம் கொட்டி கிடந்தால் வலிக்கு விழும். இது போட்டோம்னா கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும். இப்போ வந்து கிரானைட்டில் ஆன்டி ஸ்கிட்டு வந்துருச்சு.
ஓ ஓ, சைட்லலாம் அப்படியே லைட்டிங்கோட பக்காவாக பண்ணிக்கிறீங்க ஜி.
ஆமாம்,
இது என்ன பானை மாதிரி பெரிய சொம்பு வச்சுருக்கீங்க?
இது சொம்பு இல்லை ஜி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு மண்பானை. நம்மள்ட்ட நிறைய மண்பானை,
மண்பானையா உடச்சிருவேன். ஐயோ, தெரியாமல் தூக்கிட்டேன்.
அதில் ஒரு ஃப்ளவர் வாஷ் வைக்கிறதுக்காண்டி அந்த இடத்துல வச்சுருக்கேன். ஒரு அழகு 100 வருஷத்துக்கு மேலே, அதனால தான் டக்குன்னு வைக்க சொல்லிட்டேன்.
100 வருஷம் பழமையானது. நான் கூட புதுசுவான்னு பயந்துட்டேன்.
கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தாச்சு. அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படியே மேலே மாடிக்கு வந்தாச்சு. இந்த இடம் என்ன இடம் அது?
இது வந்து ஒரு சின்ன மினி ஹால் மாதிரி வச்சுருக்கேன், பிள்ளைங்க உட்காந்து படிக்கிறதுக்கு.
சரி, ஓகே ஓகே
அந்த கிச்சனோட உயரத்தை குறைச்சி இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன்.
okay,
இங்கேருந்து ஒரு 3 படி மேலே ஏறி நம்ம மரம் அடுத்த மாடிக்கு போகணும்.
right right. இது என்னது இது?
இது வந்து நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலத்து சொத்து ஜி.
ஆ
இது ஆக்சுவலாக முன்னாடி வந்து இந்த இடத்துல வலை பின்னுற மாதிரி இருந்துச்சு. நான் பழைய ஃபோட்டோ உங்களுக்கு தர்றேன், அதை நீங்கள் பாருங்கள்.
சரி
ரெக்லைன்னு சொல்லுவாங்க இதுக்கு அந்த காலத்தில்.
சரி, நல்லா இருக்கு. எப்படி வாங்க, நான் உட்கார்றேன்.
நீங்கள் உட்காருங்க, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான்.
இது மெயினாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வா.
அந்த காலத்தில் வயசான ஆளுக்கு உட்காந்துட்டு,
கோவா சைடில் அந்த பீச்சு சைடு போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், பீச்சில் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அந்த மாதிரி 100 வருஷத்துக்கு மேலே தான்.
இது எத்தனை வருஷம் பழசு இது?
எவ்வளோன்னு தெரியல, அதுக்கு எவ்வளோ முன்னாடின்னு தெரியாது. ஆனால் 100 வருஷத்துக்கு மாவே நம்ம வீட்டில் இருக்குது. இது
அப்படியா? சூப்பராக இருக்கு ஜி. ஸ்டடி ரூம் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு. அப்படி மேலே, ஆமாம், பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று.
அடுத்ததா பக்கத்து ரூமா?
இது வந்து அந்த கீழே
குட்டியோண்டு இடத்துல வளைச்சு வளைச்சு கட்டியிருக்காரு ரூம் ரூமா.
இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு ஆக்சுவலாக.
சரி, உள்ள படி ஏறி வந்தோம்.
இங்கே உள்ள ஆட்களும் போய்க்கலாம், இந்த பெட்ரூமில் உள்ள ஆட்களும் போய்க்கலாம். இந்த பாத்ரூம் டோருமே வந்து ரெகுலராக நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிவிசியில் போடுவாங்க, அல்லது மரத்தில் அந்த காலத்தில் போட்டுக்கிருந்தாங்க.
ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் ஃபைபர் போட்டாங்க. நம்ம போட்டுக்கிறது வந்து WPCன்னு சொல்லிட்டு புதுசாக வந்துக்கிற மெட்டீரியல். நிலையும் WPC தான், டோரும் வந்து WPC தான்.
அப்படியா?
எவ்வளோ தண்ணியில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த இதுவுமே நான் வந்து நம்ம பிராஸில் போட்டனால இதுவுமே இத்து போகாது தண்ணி பட்டு.
ஆ, பிவிசி டோருக்கும் இந்த டோருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு?
பிவிசி டோர் வந்து 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 3000 3500 வரைக்கும் நல்ல குவாலிட்டி வரும். இது வந்து ஃப்ரேம் வித் ஃப்ரேமோட சேர்த்து 6000 ரூபா வந்துடும். ஒரு 7000 ரூபா 7500 ரூபா முடியும்.
டோட்டலாக ஃப்ரேமு
ஆமாம், ஒரு 5000 ரூபா எக்ஸ்ட்ரா வரும் பிளாஸ்டிக் டோருக்கும் இதுக்கும் சேர்க்கும்போது.
5000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நானே நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கேன். ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது, அது போக ஒரு பெட்ரூமா?
ஓகே, அது பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் ஒரு பால்கனியோட பெட்ரூம், கீழே ரோட்டுக்கு போகிற மாதிரி ஒரு.
அடாடா, இதில் ஒரு பால்கனியா?
ஆமாம், இதில் ஒரு பால்கனி,
என்னங்க வீடு கட்டுன்னு நிறைய சேட்டை பண்ணி வச்சுருக்கீங்க.
இதில் ஒரு சின்ன
அதாவது மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் இருக்குது, அப்படியே ஒரு பால்கனி வேற போட்டு வச்சிட்டாரு. சூப்பர் ஜி, நல்லா இருக்கு.
இது வந்து எல்லாமே எஸ்எஸ்ல போடுவாங்க.
ஆ
நான் இது மட்டும் வந்து இரும்பில் போட்டால் கொஞ்சம் வித்தியாசமான லுக்காக இருக்கிறதுக்காண்டி. நீங்கள் அந்த பகலில் காட்டும் போது தெரியும், இந்த ஃப்ரண்ட்டில் இந்த கம்பி தான் இந்த வீட்டுக்கு வந்து இந்த லுக்கை எடுத்து கொடுக்குது.
ஓ
இது நான் எஸ்எஸ்ல போட்டிருந்தேன்டா இந்த வீட்டுக்கு இந்த லுக்கு வந்திருக்காது, எலிவேஷன் வந்து இந்த லுக்கு கிடைக்காது.
சரி, எலிவேஷன் அமைஞ்சிருக்காது. இந்த இடத்தோட அளவு எவ்வளோ இருக்கும்?
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு 2 அடி தான் போட்டோம். 6 பால்கனி கட்டினோம், நம்மளுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆனிச்சு சின்னதாக இருக்கிறனால.
சரி. ஆ
அதனால் அந்த கம்பி வந்து ஒரு 6 இன்ச்சு இழுத்து இந்த கல் மட்டத்துக்கு சமமாக வச்சாச்சு.
ம் அப்படியே 3 அடியை மாற்றிட்டீங்க.
3 அடியாக மாற்றியாச்சு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்காண்டி.
ரைட், ஓகே. அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காரு.
அது போக ஒரு இன்னொரு ஆன்டிக் ஐட்டம் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
அடுத்தது சொல்லுங்கள்.
இது வந்து பெல்ஜியம் கிளாஸ்.
பெல்ஜியம் கிளாஸா?
நான் என்னடா எதுக்கு எடுத்தாலும் 100 வருஷம் 100 வருஷம் சொல்கிறான்ல அப்படின்னு நினைக்காதீங்க.
ஆ
என் 100 வருஷம் பூர்வீக வீடு வந்து பக்கத்தில் இருக்குது.
சரி.
நீங்கள் வேணா அந்த வீடியோ எடுத்துக்கிறீங்க.
அப்படியா?
1907 கட்டின வீடு. 2024 எத்தனை வருஷம் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கிறீங்க. அந்த வீட்டில் உள்ள கண்ணாடி எங்கள் தாத்தா காலத்தில் உள்ள கண்ணாடி. இது வந்து ஒரிஜினல் பெல்ஜியம் கிளாஸ்.
பெல்ஜியம் கிளாஸா?
இதெல்லாம் பெயிண்ட் வந்து ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்துச்சு வேறு கலரில்.
சரி, அடிச்சு வச்சிருக்கீங்க.
நான் இப்போ ப்ரௌன் பெயிண்ட் கொஞ்சம் அடித்து வச்சுருக்கேன். இதுவும் 100 வருஷம் பழமையானது தான்.
100 வருஷம் பழமையான கண்ணாடி.
அடுத்து அப்படியே நான் சின்ன மொட்டை மாடின்னு ஒன்று சொன்னேன்ல, 2 மொட்டை மாடி, அதில் ஒரு மொட்டை மாடி செட்டப் இது.
ஆமாம் ஆமாம். பார்த்துங்க, மொத்தம் வந்து நம்மகிட்ட 2 மொட்டை மாடி சொன்னார். இப்போ தான் எனக்கு புரியுது. இது ஒரு மொட்டை மாடி, அப்படியே இது படியேறி போனால் இன்னொரு மொட்டை மாடி இருக்குது.
படியில் ஏறணும்னா
2 மொட்டை மாடி இருக்குது. இந்த மொட்டை மாடி எதுக்காக வச்சுருக்கீங்க?
பர்பஸ் யூஸ் வந்து இது வந்து மேக்ஸிமம் வந்து இந்த வாஷிங் மிஷின் இங்கே வச்சுருக்கோம். படிக்கல துணி துவைச்சிட்டு காய போடுறது.
சரி
இது ஒரு சின்ன ஒரு பால்கனி மாதிரி தெருவு பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பில் செட்டப்பில் பண்ணேன். இது இந்த கான்செப்ட் வேணும்டா பண்ணது.
சரி. இந்த எதுக்கு? இது எதுக்கு?
இது வந்து பர்குலா ஸ்டைலுக்கு வேண்டி 2 லைட்டை கொடுத்து இந்த ஒரு செடி தொங்க விட்டோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு எலிவேஷனுக்கு வேண்டி இது கொடுத்தேன்.
ஸ்டைலுக்காக தான், பப்பஸ் ஒன்றும் இல்லை,
எந்த பர்பஸும் இல்லை, எலிவேஷனுக்கு வந்து கொடுத்துருக்கேன்.
ஜம்முன்னு இருக்கு.
அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய பார்த்துருப்பீங்க, மழை பெஞ்சா குளிக்கிற மாதிரி செட்டப் இது. இப்போ வந்து இதை லாக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மழை பெஞ்சா இது தண்ணி வந்து இதுலேருந்து இப்படி கொட்டும். இங்கே ரெண்டு குளிக்கலாம், அருவியில் குளித்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும் நல்ல மழை பெய்யும் போது.
ஆ ஆ. மொட்டை மாடிலேருந்து தண்ணி அப்படியே வருது, இங்கே வந்து விழுகுது. இதை லாக் பண்ணிட்டாருன்னா அப்படியே இந்த வழியாக தண்ணி ஊற்றுமா, அருவி மாதிரி இருக்குமாமா.
அதே மாதிரி இது பார்த்துருப்பீங்க, நான் சொன்னேன்ல, இது வந்து கரலா கட்டை.
கரலாக்கட்டையா? எவ்வளோ வெயிட் இருக்குது?
இது வந்து வெயிட்லாம் தெரியாது. இந்த இருக்கலாம் அப்படி பிடிச்சி இன்னும் கொஞ்சம் கையை நீட்டி பிடிக்கணும்.
ஆ
இப்போ அந்த முதுகு ஒரு நாள் ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
இதுவும் வந்து 100 வருஷத்துக்கு பழமையானது, தாத்தா காலத்தில் உள்ளது தான் இது.
பார்த்துங்க, கரலாக்கட்டை 100 வருஷம் பழமையான கரலாக்கட்டை.
இது இதில் வந்துச்சு மரம் இவ்வளோ வெயிட் இல்லை.
சரி,
இந்த இடத்த வந்து அந்த காலத்தில் வந்து மரத்தை உள்ளே குடஞ்சி உள்ளே ஈயம் ஊற்றி இது ஃபுல்லாகவே ஈயமாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ வெயிட்டு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கல.
25 கிலோவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து எங்கள் தாத்தாவுடைய அப்பா சுற்றி, எங்கள் தாத்தா சுற்றி, எங்கள் அப்பா சுற்றி பண்ணால் இப்போ என் மகன் வளர்ந்தாண்டா கிட்டத்தட்ட 5வது தலைமுறை இதை சுற்றும்.
ஆ, 5வது தலைமுறை கரலாக்கட்டை. சரி, இதுக்கு மேலே
மேலே ஒரு மொட்டை மாடி.
அசோக்ஜி, இந்த இடம் நைட்டு தான் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க ஜி. ம்,
அதனால தான் நைட்டு நான் பார்க்க பார்க்க எல்லாமே அழகாக இருக்குது.
மனசுக்கு பிடிச்ச ஆளுக்கு எதை பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். பார்க்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம், இது என்னென்னா ரெண்டாவது மொட்டை மாடி. இது என்ன இந்த இடத்துல ஹைட்டு கம்மியாக இருக்குது, இங்கே ஹைட் ஜாஸ்தி இருக்குது.
அதை நம்ம கீழே ஹைட்டு ஏற்றி இறக்குறதுனால அந்த சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இப்போ நம்ம கீழே இது கீழே தான் அந்த ஸ்டடி ரூம் இருக்குது.
கீழே அந்த கிச்சனை அந்த ஸ்டடி ரூம் இருக்குல்ல, அது கீழே கிச்சனை குறைச்சோம்ல, அதனால் இந்த இதை வந்து இந்த ரூஃபை தூக்குறேன்டா ஓண்டு ரொம்ப ஹைட்டாக தெரியும்.
ஆமாம்.
நான் அப்படியே சும்மா அதே மாதிரி பேட்டர்னாக வச்சுட்டேன்.
ஓ, இது என்ன இதுக்கு மேலேயும் டைல்ஸ் போட்டிருக்கீங்க?
இது வந்து கூலிங் டைல் ஜி. புதுசாக ஒரு கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அட்வான்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்ல.
கூலிங் டைலா?
இப்போ வந்து கூலிங் டைல்னே வந்துருச்சு. ஆன்டி ஸ்கிட்டு, வழுக்கவும் செய்யாது, பகல் நேரத்தில் சுடவும் செய்யாது, மழை பெஞ்சாலும் தண்ணி இறங்காது.
ஓ, ஆ ஆ. மழை பேஞ்சு தண்ணி இருந்தாலும் வழுக்காதா?
நம்ம வாட்டர் ப்ரூஃப் ப்ராப்பராக பண்ணி தான் பண்ணுவோம், அதனால் வழுக்காது.
சரி சரி, தெளிவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கீழே போயிடலாமா?
போயிடலாம்.
மக்களுக்கும் ஓரளவுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அஸ்வாக்ஜி இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு அன்பளிப்பு எடுத்து வச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, சில பேருக்கு சில விஷயங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு பெருசான விஷயம் இன்னைக்கு எங்களுக்கு கொடுக்க போறாரு.
அது வந்து எங்களுடைய திருமறை குர்ஆன் ஜி, எங்களுடைய முஸ்லீம்களுடைய வேத நூல்
சொல்லுங்க.
சரி,
திருமறை குர்ஆன். எனக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை. ஏன்டா
என்னன்னா நம்ம நிறைய முஸ்லீம் நண்பர்களோட நம்ம நிறைய பழகுறோம். அப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஜி இது இப்படி தான் இருக்கணும், ஸோ இது நாங்கள் இதை கடைப்பிடிப்போம், இது இது இப்படி தான் செய்வோம், இதெல்லாம் தப்பு அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அப்படி பேசும்போது தான் சொன்னார், ஜி குரான் இருக்குது, தமிழில் இருக்குது, நீங்கள் ஈஸியாக படிக்கலாம் சொன்னார். கண்டிப்பாக கொடுங்க,
ரொம்ப சந்தோஷம். என்னென்னு கேட்டால் நம்ம வந்து இந்த நட்பு தொடருங்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஒரு புரிஞ்சிக்கிறணும்.
கண்டிப்பாக.
உங்களை பற்றி என்ன தெரிஞ்சால் என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த நட்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகும்.
ம், கட்டாயம்.
இது வந்து நீங்கள் படிங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நம்மள்ட்ட கேட்கலாம்.
குரானு, பகவத்கீதை, பைபிள் இது எல்லாமே என்ன சொல்லுதுன்னா மத நல்லிணக்கம், ரெண்டாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு உண்டான சுய கட்டுப்பாடு, ஒழுக்கமாக இருக்கணும், மனிதர்கள் மனிதர்களும் எப்படி நம்ம ஒன்றா வாழணும் அப்படின்றத தான் நிறைய விஷயம் சொல்லுது.
ஆமாம் ஆமாம், ஒழுக்கம்.
கண்டிப்பாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த டைம் நம்ம மீட் பண்ணும்போது உங்களுக்கு பகவத்கீதை கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
வீடை பற்றி தெளிவாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. 16 லட்ச ரூபாயில இவர் கட்டியிருக்காரு. இவர் வந்து வெளியில ஒரு கான்ட்ராக்டா எடுத்து பண்ணாருன்னா ஒரு 17 லட்ச ரூபாய்க்கு கட்டிடலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாப்பா, ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு 17 லட்ச ரூபாய்க்கு கட்டலாம். ஏன் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சென்டில் கட்டியிருக்காரு. ஆனால் இதுக்குள்ள நிறைய டெக்னிக், சில இடத்துல ஹைட் பண்ணியிருக்காரு, சில இடத்துல ஹைட் கம்மி பண்ணியிருக்காரு, உள்ள ஃப்ரெஷ் ஏர் எப்படி வருதுன்னு சொல்றாரு, அதுக்கப்புறமா மேலே மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு சொல்றாரு, மொட்டை மாடியிலே ஒரு பால்கனி வச்சிருக்காரு, குறிப்பாக பாத்ரூம்ல சில செட்டப் வச்சிருக்காரு, மாடல் கிச்சன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள பண்ணி வச்சிருக்காரு. தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும்.
ஆமாம்
எனக்கே அந்த ஆசை இருக்குன்னு வீடு கட்டல. இனிமேல் நம்ம வீடு கட்டினா எந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்கிறது தெரியுது.
ஆமாம், பண்ணலாம். எதை மெயினாக பார்க்கணும்? மெயினாக ஜி வெண்டிலேஷன் கண்டிப்பாக பார்க்கணும் ஜி.
சரி,
காற்று வர்றதுக்கு 2 ஜன்னல் கண்டிப்பாக வேணும் ரூமுக்கு. வேறு வழியே இல்லாட்டி தான் ஒரு ஜன்னல் வைக்கணும்.
ஓ
அப்போ ஏர் காற்று இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போனால் தான் அந்த ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கும். இல்லாட்டா காற்று உள்ளே வர்றது போகிறதுக்கு வழி இருக்காது.
ஆ சரி
அதனால் மேக்ஸிமம் 2 ஜன்னல் வைக்கணும் கட்டாயம்.
ஆ.
அது மாதிரி கிச்சன் லைன்லேருந்து பைப் லைன் போகிறதுக்கு தனியாக ஒரு வீட்டுக்குள்ளாகே கொண்டு போகிறத முடிஞ்ச அளவு தவிர்க்கணும். நம்ம எல்லா லைனை கொண்டு போகிறத முடிஞ்ச அளவு தவிர்க்கணும்.
ஓ, வீட்டுக்குள்ளேயே வேஸ்ட் தண்ணிகள்.
வேறு வழியே இல்லாட்டி தான் அதை கொண்டு போகணும்.
சரி.
நாளைக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்னா நாங்களே உடச்சி பார்த்துக்கலாம், வீட்டில் உடைக்க தேவையில்லை.
ஆ
இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
சரி.
அது மாதிரி படியும் வந்து 6 இன்ச்சு தான் உயரம் வைக்கணும்.
ம் சரி.
நான் 7 இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா இடம் இல்லாதனால, இது நம்ம வீட்டுனால.
ஆ
இதே கஸ்டமராக இருந்தால் ஒரு 6.5க்குள்ளாக்கே முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம்.
அசோக் ஜி, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் இருக்கிறீங்க, தொண்டியெல்லாம் கட்டிட்டு இருக்கிறீங்க.
சொல்லுங்கள் ஜி.
இப்போ வெளியூருக்கெல்லாம் போய் கட்டி கொடுப்பீங்களா?
ராம்நாத் டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே பண்ணோம்னா ஓரளவு பண்ணி கொடுத்துடலாம்.
சரி.
இது இல்லாமல் வெளி டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னால் பெரிய ப்ராஜெக்டாக இருந்தால் பண்ணலாம். சின்ன சின்ன
இப்போ வெளி டிஸ்ட்ரிக்டில் எனக்கு டிராயிங் மட்டும் வேணும்னா கொடுத்துடலாமா?
டிராயிங்கை கண்டிப்பாக நம்ம டீமில் வந்து ஒரு சின்ன இடம் இன்னைக்கு கூட நிறைய பேர் நம்ம கேட்டாங்க, நம்ம டிராயிங்லாம் போட்டு கொடுக்குறோம். இந்த வீட்டில் ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், பார்க்கக்கூடிய மக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டில் என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. இது இல்லாமல் கட்டட சம்பந்தமான பல டவுட்டுகள் இருக்கும்.
கண்டிப்பாக.
தாராளமாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
நான் கண்டிப்பாக வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன். 9626777143 இதுதான் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரு.
டேரெக்டாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு கட்டண சம்பந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் இவர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. இந்த வீடை எந்த அளவுக்கு நீங்கள் ரசித்து ருசித்து இந்த வீடை கட்டுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் நீங்கள் பார்க்குறவங்களுக்கும் இருக்கும். நிறைய பேருக்கு வீடுன்றது ஒரு பெரிய கனவு.
உண்மையிலே.
அந்த கனவு வீட்டை இவ்வளோ பட்ஜெட்டில் அது ஒரு சின்ன இடத்துல அழகாக கட்டியிருக்காரு. எனக்கே பார்க்க பார்க்க எல்லாமே ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
குறிப்பாக இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. சேனல் பேரை சொல்லியிருக்கேன்.
Tamil safari நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய வீடியோ நம்ம துபாய்க்கு ஒன்றா போனோம், நிறைய மக்கள் பார்த்துருப்பாங்க.
ஆமாம், நம்ம வீடியோவில் தான் வந்திருக்காரு. நாங்கள்
புதுசாக கூட பார்க்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாகவே நண்பர்களாக இருக்கோம்.
ஆமாம்
நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சேர்ந்தே கிட்டத்தட்ட ஒரு 20-25 வீடியோஸ் மேலே ஒன்றா வந்திருப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்
நம்ம துபாய் வீடியோ, தொண்டி வீடியோ நிறைய வந்திருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் பாருங்கள், தொடர்ச்சி இது மாதிரி இருக்கணும். கட்டட சம்பந்தமான என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய தமிழ் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆமாம், இவரோட சேனலை வந்து டேரெக்டாக லிங்க் கொடுத்துறேன், மறக்காமல் நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பை சொல்லிடலாமா?
பாய்.
பாய்.